நீங்கள் ஒரு நாளில் நூறு வேலைகளைச் செய்கிறீர்கள். நூறு மின்னஞ்சல்கள், பத்து சந்திப்புகள், ஐந்து திட்டங்கள். உங்கள் காலண்டர் வண்ணங்களால் நிரம்பி வழிகிறது. ஆனால் நாள் முடிவில் கண்ணாடியில் உங்களை பார்க்கும்போது நீங்கள் உண்மையில் எதையும் சாதித்ததாக உணரவில்லை. நீங்கள் களைத்துப் போயிருக்கிறீர்கள், ஆனால் திருப்தி அடையவில்லை. இது ஏன்? ஏனென்றால் செயல்பாடு என்பது முன்னேற்றம் அல்ல. இதுதான் தொன்னூற்றொன்பது சதவீத ஆண்கள் புரியாத ஒரு அடிப்படை உண்மை. அவர்கள் பிஸியாக இருப்பதை உற்பத்தி திறன் என்று தவறாக நினைக்கிறார்கள். இது நவீன மனிதனின் மிகப்பெரிய மனப்பிழை. இந்த வீடியோவில் வெறும் நேர மேலாண்மை தந்திரங்களைப் பற்றி நாம் பேசப்போவதில்லை. உங்கள் மனதின் செயல்பாட்டு அமைப்பை மாற்றும், உங்களை காலண்டரின் அடிமையிலிருந்து உங்கள் விதியின் எஜமானராக மாற்றும் ஸ்டோயிக் மனநிலையை நாம் ஆராயப் போகிறோம். இது ஒரு சிலரால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ரகசியம். நீங்கள் உண்மையிலேயே பிஸியாக இருக்கிறீர்களா, அல்லது முக்கியமான வேலைகளை தவிர்ப்பதற்காக பிஸியாக இருப்பது போல் நடிக்கிறீர்களா? உங்கள் நேர்மையான பதிலை கருத்துக்களில் பதிவிடுங்கள். இப்போது ஆரம்பிக்கலாம். நாம் வாழும் சமூகம் சலசலப்பு கலாச்சாரத்தை, ஹஸ்ஸல் கல்ச்சர், கொண்டாடுகிறது. யார் அதிக நேரம் வேலை செய்கிறார்கள், யார் குறைவாக உறங்குகிறார்கள் என்பதில் ஒரு விசித்திரமான பெருமை இருக்கிறது. உங்கள் காலண்டர் காலியாக இருந்தால் நீங்கள் சோம்பேறி அல்லது முக்கியமற்றவர் என்று அர்த்தம். இது ஒரு நச்சுப்பொய். இந்த கலாச்சாரம் உங்களை ஒருபோதும் ஓரிடத்தில் நிற்க விடாத ஒரு சுழற்சியில் வைத்திருக்கிறது. சிறிய, அர்த்தமற்ற பணிகளை முடிப்பதன் மூலம் கிடைக்கும் டோப்பமைன் அட்ரினலின் அவசரத்திற்கு நீங்கள் அடிமையாகிறீர்கள். ஒரு மின்னஞ்சலுக்கு பதிலளிப்பது, ஒரு பட்டியலை சரிபார்ப்பது, இவை உங்களுக்கு முன்னேறுவது போன்ற ஒரு மாயையை தருகின்றன. ஆனால் உண்மையில் நீங்கள் ஒரே இடத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இது உங்கள் சக்தியை உறிஞ்சுகிறது, உங்கள் கவனத்தை சிதறடிக்கிறது, மேலும் உங்கள் உண்மையான நோக்கத்திலிருந்து உங்களை தூரமாக்குகிறது. ஸ்டோயிக் தத்துவம் இந்த நவீன குழப்பத்திற்கு ஒரு மாற்று மருந்து. இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைய டிஜிட்டல் கவனச்சிதறல் யுகத்தில் இது முன்னெப்போதையும் விட மிகவும் பொருத்தமானது. ஸ்டோயிக்கள் சத்தத்திலிருந்து சமிக்ஞையை பிரிக்க கற்றுக் கொடுத்தார்கள். உண்மையான மதிப்பு எங்கே இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். இந்த வீடியோவில் நாம் பழங்கால மேற்கோள்களை படிக்கப் போவதில்லை. மாறாக உங்கள் அன்றாட வாழ்க்கையில் இந்த சக்தி வாய்ந்த கொள்கைகளை ஒரு வலிமையான, கவனம் கொண்ட மனிதனாக மாற எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்க்கப் போகிறோம். முதல் கொள்கை, செயல்பாட்டிற்கும் சாதனைக்கும் உள்ள வேறுபாடு. இதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நாள் முழுவதும் நீங்கள் செய்யும் பெரும்பாலான விஷயங்கள் வெறும் செயல்பாடு.
அவை உங்கள் நேரத்தை நிரப்புகின்றன, ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு எந்த மதிப்பையும் சேர்ப்பதில்லை. சமூக ஊடகங்களை உருட்டுவது, தேவையற்ற சந்திப்புகளில் உட்கார்ந்திருப்பது அல்லது முடிவில்லாத மின்னஞ்சல் தொடர்களில் சிக்குவது போன்றவை. இவை அனைத்தும் செயல்பாடுகள். மறுபுறம், சாதனை என்பது உங்கள் முக்கிய இலக்குகளை நோக்கி உங்களை நகர்த்தும் ஒரு செயல். ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்வது, ஒரு முக்கியமான திட்டத்தை முடிப்பது அல்லது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது போன்றவை. ஸ்டோயிக் மனநிலையின் முதல் படி உங்கள் ஒவ்வொரு செயலையும் கேள்வி கேட்பதுதான். இது என் வாழ்க்கையின் முக்கிய நோக்கத்திற்கு பங்களிக்கிறதா? இல்லை என்றால் அது ஒரு கவனச்சிதறல். ஒரு வலிமையான மனிதன் தன் நேரத்தை எங்கே செலவிடுகிறான் என்பதில் இரக்கமற்றவனாக இருக்கிறான். அவன் பிஸியாக நிப்பிக்க முயற்சிப்பதில்லை. அவன் பயனுள்ளதாக இருக்க முயற்சிக்கிறான். இதுதான் தொன்னூற்றொன்பது சதவீதம் பேர் தோல்வியடையும் இடம். அவர்கள் தங்கள் நேரத்தை மதிக்கத் தவறிவிடுகிறார்கள். அதனால் அவர்களின் ஆற்றலும் சிதறிப்போகிறது. இரண்டாவது கொள்கை, கட்டுப்பாட்டின் இருமை, டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல். இது ஸ்டோயிசிசத்தின் அடித்தளம். உங்கள் வாழ்க்கையில் உள்ள விஷயங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடியவை மற்றும் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாதவை. அவ்வளவுதான். நீங்கள் கட்டுப்படுத்த முடியாதவை பொருளாதாரம், மற்றவர்களின் கருத்துக்கள், வானிலை, போக்குவரத்து. நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடியவை உங்கள் எண்ணங்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் செயல்கள், உங்கள் முயற்சிகள். பிஸியாக ஆனால் பலனற்ற மனிதன் தன் சக்தியை முழுவதும் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களில் செலவிடுகிறான். அவன் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுகிறான். சந்தை எப்படி இருக்கும் என்று கவலைப்படுகிறான். ஆனால் ஸ்டோயிக் மனநிலை கொண்ட மனிதன் தன் கவனத்தை நூறு சதவீதம் தன் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றின் மீது திருப்புகிறான். அவனால் ஒரு திட்டத்தின் முடிவை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அந்த திட்டத்தில் அவன் எவ்வளவு முயற்சி செய்கிறான் என்பதை கட்டுப்படுத்த முடியும். அவனால் பதவி உயர்வை பெற முடியுமா என்பதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அவன் எவ்வளவு சிறப்பாக வேலை செய்கிறான் என்பதை கட்டுப்படுத்த முடியும். இந்த ஒரு மனநிலை மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள தொண்ணூறு சதவீத மன அழுத்தத்தையும் தேவையற்ற வேலைகளையும் நீக்கிவிடும். உங்கள் சக்தி எங்கிருந்து வருகிறது என்பதை நீங்கள் உணரும் தருணம் இது. மூன்றாவது கொள்கை, உங்கள் தலைமை நோக்கம் என்ன? செனெகா ஒரு முறை கூறினார், எந்த துறைமுகத்திற்குச் செல்கிறோம் என்று தெரியாத ஒரு மாலுமிக்கு எந்த காற்றும் சாதகமாக இருக்காது. இதுதான் பெரும்பாலான ஆண்களின் வாழ்க்கை. அவர்களிடம் ஒரு தெளிவான இலக்கு இல்லை. அதனால் அவர்கள் ஒவ்வொரு வாய்ப்பு, ஒவ்வொரு கவனச்சிதறல், ஒவ்வொரு கோரிக்கைக்கும் ஆம் சொல்கிறார்கள். இதன் விளைவாக அவர்கள் எல்லா திசைகளிலும் இழுக்கப்படுகிறார்கள், ஆனால் எங்கும் போய்ச் சேருவதில்லை.
ஒரு ஸ்டோயிக் தன் வாழ்க்கைக்கு ஒரு தலைமை நோக்கத்தை வரையறுக்கிறான். இது அவனது திசைகாட்டி. ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது அவன் அந்த திசைகாட்டியை கேட்கிறான். இந்த செயல் என்னை என் தலைமை நோக்கத்தை நோக்கி நகர்த்துகிறதா அல்லது அதிலிருந்து விலக்கிச் செல்கிறதா? இந்த ஒரு கேள்வி தேவையற்றவற்றை வடிகட்டுகிறது. திடீரென்று பல சந்திப்புகள் முக்கியமற்றதாகத் தெரிகின்றன. பல மின்னஞ்சல்களுக்கு பதில் தேவையில்லை. உங்கள் ஆம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் அரிதானதாகவும் மாறும். ஒரு மனிதன் தன் நோக்கத்தை அறிந்தவுடனே அவன் சாதாரண பிஸியான மனிதனிலிருந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறுகிறான். நான்காவது கொள்கை, இல்லை என்று சொல்லும் சக்தி. நவீன உலகில் ஆம் சொல்வது எளிது. அது நம்மை நல்லவர்களாகவும் உதவிகரமானவர்களாகவும் காட்டுகிறது. ஆனால் ஒவ்வொரு முறை நீங்கள் ஒரு சிறிய முக்கியமற்ற விஷயத்திற்கு ஆம் சொல்லும் போதும் நீங்கள் ஒரு பெரிய முக்கியமான விஷயத்திற்கு இல்லை சொல்கிறீர்கள். உங்கள் குடும்பத்துடன் செலவிடும் நேரத்திற்கு இல்லை சொல்கிறீர்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு இல்லை சொல்கிறீர்கள். உங்கள் கனவுகளுக்கு இல்லை சொல்கிறீர்கள். ஒரு ஸ்டோயிக் இல்லை என்பதை ஒரு தற்காப்புக் கருவியாக பயன்படுத்துகிறான். அது அவனது நேரத்தையும் ஆற்றலையும் பாதுகாக்கும் ஒரு சுவர். இல்லை சொல்வது என்பது அகங்காரம் அல்ல, அது சுயமரியாதை. உங்கள் நேரம் மூலைபான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டதற்கான அடையாளம். முதலில் இது கடினமாக இருக்கலாம். மற்றவர்களை ஏமாற்ற நேரிடும். ஆனால் உண்மையான மரியாதை நீங்கள் அனைத்திற்கும் ஆம் சொல்வதால் வருவதில்லை. உங்கள் எல்லைகளை நீங்கள் தெளிவாக வரையறுக்கும்போதுதான் வருகிறது. உங்கள் முன்னுரிமைகளை நீங்கள் மதிக்கும்போது மற்றவர்களும் அவற்றை மதிக்கத் தொடங்குவார்கள். பிஸியாக இருக்கும் மனிதன் அனைவரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்கிறான். இறுதியில் யாரையும் திருப்திப்படுத்துவதில்லை, குறிப்பாக தன்னையே. ஐந்தாவது கொள்கை, அற்பமானவற்றின் மீதான டோபமைன் பொறி. நம் மூளை எளிதான வெற்றிகளை விரும்புகிறது. ஒரு மின்னஞ்சலை அனுப்புவது, ஒரு சிறிய வேலையை முடிப்பது, இவை மூளையில் ஒரு சிறிய டோபமைன் வெளியீட்டை தூண்டுகின்றன. இது நம்மை நன்றாக உணர வைக்கிறது, சாதித்தது போன்ற ஒரு மாயையை தருகிறது. தொழில்நுட்ப நிறுவனங்கள் இதை அறிந்தே தங்கள் தயாரிப்புகளை வடிவமைக்கின்றன. ஒவ்வொரு அறிவிப்பும், நோட்டிஃபிகேஷன், ஒவ்வொரு லைக்கும் ஒரு சிறிய டோபமைன் ஊசி. இந்த சிறிய வெற்றிகளுக்கு நாம் அடிமையாகி விடுகிறோம். அதனால் கடினமான, நீண்ட கால, அர்த்தமுள்ள வேலைகளை தவிர்க்கிறோம். ஏனென்றால் அந்த வேலைகள் உடனடி வெகுமதியை தருவதில்லை. ஒரு ஸ்டோயிக் இந்த பொறியை அறிந்திருக்கிறான். அவன் உடனடி திருப்தியை விட நீண்ட கால நற்பண்பை நாடுகிறான். அவன் தன் மனதை ஒரு தசை போல பயிற்றுவிக்கிறான். எளிதான டோபமைன் வெற்றிகளை நிராகரித்து உண்மையான சாதனையின் ஆழமான திருப்தியை தேடுகிறான். அடுத்த முறை உங்கள் தொலைபேசியை எடுத்து சமூக ஊடகங்களை பார்க்கத் தோன்றும்போது உங்களைக் கேளுங்கள், நான் உண்மையான முன்னேற்றத்தை தேடுகிறேனா அல்லது ஒரு மலிவான டோபமைன் வெற்றியை தேடுகிறேனா? இந்த சுய விழிப்புணர்வுதான் முதல் படி.
ஆறாவது கொள்கை, மெமெண்டோ மோரி, மெமெண்டோ மோரி, நீ இறப்பாய் என்பதை நினைவில் கொள். இது ஒரு இருண்ட சிந்தனை போல் தோன்றலாம், ஆனால் இது மிகவும் சக்தி வாய்ந்த உந்து சக்திகளில் ஒன்றாகும். உங்கள் நேரம் வரையறுக்கப்பட்டது என்பதை நீங்கள் உணரும்போது அற்பமான விஷயங்களில் அதை வீணடிப்பதை நிறுத்துவீர்கள். ஸ்டீவ் ஜாப்ஸ் கூறியது போல், நான் இறக்கப் போகிறேன் என்பதை நினைவில் கொள்வதுதான் வாழ்க்கையில் பெரிய தேர்வுகளைச் செய்ய எனக்கு உதவிய மிக முக்கியமான கருவி. மரணத்தின் இந்த விழிப்புணர்வு ஒரு தெளிவுபடுத்தும் வடிகட்டியாக செயல்படுகிறது. மற்றவர்களின் எதிர்பார்ப்புகள், பெருமை, தோல்வி குறித்த பயம் இவை அனைத்தும் மரணத்தின் முகத்தில் மறைந்துவிடும். எது உண்மையிலேயே முக்கியம் என்பது மட்டுமே எஞ்சியிருக்கும். ஒவ்வொரு நாளையும் உங்கள் கடைசி நாளாக வாழ்ந்தால் தேவையற்ற சண்டைகள், பயனற்ற கவலைகள் மற்றும் அர்த்தமற்ற வேலைகளில் உங்கள் நேரத்தை செலவிடுவீர்களா? மாட்டீர்கள். நீங்கள் நேசிப்பவர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். உங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவீர்கள். மெமெண்டோ மோரி என்பது பயமுறுத்துவதற்கான ஒரு கருவி அல்ல, அது உங்களை வாழ வைப்பதற்கான ஒரு கருவி. ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக நோக்கத்துடன் வாழ வைக்கும் ஒரு நினைவூட்டல். ஏழாவது கொள்கை, பிரீமெடிடாடியோ மலோரம், பிரீமெடிடேத்தியோ மாலோரம், தீமைகளை முன்கூட்டியே சிந்திப்பது. இது எதிர்மறை சிந்தனை அல்ல, இது மனரீதியான தயாரிப்பு. ஒவ்வொரு நாளும் தொடங்குவதற்கு முன் ஒரு ஸ்டோயிக் சில நிமிடங்கள் ஒதுக்கி அன்றைய தினம் என்னென்ன தவறாகப் போகலாம் என்பதைப் பற்றி சிந்திப்பான். ஒரு முக்கியமான சந்திப்பு ரத்து செய்யப்படலாம், தொழில்நுட்பம் தோல்வியடையலாம், ஒரு சக ஊழியர் கடினமாக இருக்கலாம். இதை கற்பனை செய்வதன் மூலம் அவன் இரண்டு விஷயங்களை சாதிக்கிறான். ஒன்று, அந்த விஷயங்கள் நடக்கும்போது அவன் அதிர்ச்சியடைவதில்லை. அவன் ஏற்கனவே மனதளவில் தயாராக இருக்கிறான். இரண்டு, அந்த சவால்களை சமாளிப்பதற்கான உத்திகளை அவன் முன்கூட்டியே உருவாக்க முடியும். பிஸியான எதிர்வினையாற்றும் மனிதன் பிரச்சினைகள் வரும்போது பீதியடைகிறான். அவனது நாள் தடம் புரள்கிறது. ஆனால் தயாராக இருக்கும் ஸ்டோயிக் அமைதியாக இருக்கிறான். அவன் புயலை எதிர்பார்க்கிறான், அதனால் அவனது கப்பல் மூழ்குவதில்லை. இந்த பயிற்சி உங்களை ஒரு நம்பிக்கையற்றவராக மாற்றுவதில்லை, அது உங்களை ஒரு அசைக்க முடியாத யதார்த்தவாதியாக மாற்றுகிறது. எது நடந்தாலும் அதை சமாளிக்கும் திறனை உங்களுக்கு வழங்குகிறது. இதுதான் உண்மையான மன உறுதி. எட்டாவது கொள்கை, அமோர் ஃபாத்தி, அமோர் ஃபாட்டி, உங்கள் விதியை காதலியுங்கள். வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும், நல்லதையும் கெட்டதையும் அசிங்கமானதையும் வெறுமனே ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை விரும்புவதும் தழுவுவதும் ஆகும்.
ஒரு சவால் வரும்போது சாதாரண மனிதன் இது எனக்கு ஏன் நடக்கிறது என்று புலம்புகிறான். ஆனால் ஸ்டோயிக் இது எனக்கு நடக்கிறது, இது என் குணத்தை சோதிக்க, என்னை வலிமையாக்க ஒரு வாய்ப்பு என்று பார்க்கிறான். ஒவ்வொரு தடையையும் வளர்ச்சிக்கும் கற்றலுக்கும் ஒரு வாய்ப்பாக அவன் மாற்றுகிறான். ஒரு திட்டம் தோல்வியடைந்ததா? நல்லது, அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம்? ஒரு உறவு முறிந்ததா? நல்லது, அது உங்களை எப்படி ஒரு சிறந்த மனிதனாக மாற்றும்? இந்த மனநிலை உங்களை ஒரு பலிகடாவிலிருந்து ஒரு வீரனாக மாற்றுகிறது. உங்கள் வாழ்க்கையின் நிகழ்வுகளுக்கு நீங்கள் இனி எதிர் வினையாற்றவில்லை. நீங்கள் அவற்றுடன் இணைந்து நடனமாடுகிறீர்கள். உங்கள் ஆற்றலை ஷிகாயத் செய்வதில் வீணாக்குவதற்கு பதிலாக அதை தீர்வு காண்பதில் முதலீடு செய்கிறீர்கள். இது ஒரு செயலற்ற மனநிலை அல்ல, இது மிகவும் தீவிரமான செயல்பாடு. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவற்றை ஏற்றுக்கொண்டு உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில் முழுமையாக கவனம் செலுத்துவது. ஒன்பதாவது கொள்கை, மீலினிந்த் நூ what, the view from above. இது மார்கஸ் அரேலியஸ் பயன்படுத்திய ஒரு சக்தி வாய்ந்த மனப்பயிற்சி. உங்கள் பிரச்சினைகள் மற்றும் கவலைகள் உங்களை மூழ்கடிக்கும் போது உங்கள் மனதை மேலே உயர்த்துங்கள். உங்களை உங்கள் அறையில் இருந்து பார்ப்பது போல் கற்பனை செய்யுங்கள். பின்னர் உங்கள் கட்டிடத்திலிருந்து, பின்னர் உங்கள் நகரத்திலிருந்து பூமி ஒரு சிறிய பந்தாக மாறும் வரை மேலே செல்லுங்கள். இப்போது அந்த பரந்த பிரபஞ்சத்தில் உங்கள் பிரச்சினை எவ்வளவு சிறியது? உங்கள் கோபம், உங்கள் பயம், உங்கள் கவலை எவ்வளவு அற்பமானது? இந்த பயிற்சி உங்கள் அகங்காரத்தை குறைக்கிறது மற்றும் உங்களுக்கு ஒரு பரந்த கண்ணோட்டத்தை அளிக்கிறது. இது உங்கள் பிரச்சினைகள் முக்கியமற்றவை என்று சொல்வதற்கல்ல, ஆனால் அவை உங்கள் முழு உலகமும் அல்ல என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த பரந்த கண்ணோட்டத்தில் எது உண்மையிலேயே முக்கியம் என்பது தெளிவாகிறது. உங்கள் குடும்பம், உங்கள் குணம், உங்கள் பங்களிப்பு. மற்ற அனைத்தும் வெறும் சத்தம். இந்த பயிற்சியை தவறாமல் செய்வது சிறிய விஷயங்களால் கலங்கமடையாத ஒரு அமைதியான, மையப்படுத்தப்பட்ட மனநிலையை உருவாக்க உதவுகிறது. பத்தாவது கொள்கை, தன்னார்வ அசௌகரியம், வாலண்டரி டிஸ்கம்ஃபர்ட். நவீன வாழ்க்கை நம்மை வசதிக்கு அடிமையாக்கியுள்ளது. நாம் எப்போதும் வெப்பமான நீரில் குளிக்கிறோம், மென்மையான படுக்கைகளில் தூங்குகிறோம், சுவையான உணவை உண்கிறோம். இதன் விளைவாக நாம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மென்மையாகி விடுகிறோம். ஒரு சிறிய அசௌகரியம் கூட நம்மை நிலைகுலையச் செய்கிறது. ஸ்டோயிக்கள் இதற்கு ஒரு மாற்று மருந்து கண்டறிந்தனர்: தன்னார்வ அசௌகரியம்.
அவ்வப்போது வேண்டுமென்றே உங்களை அசௌகரியமான சூழ்நிலைகளில் வைத்துக் கொள்ளுங்கள். குளிர்ந்த நீரில் குளிக்கவும். ஒரு நாள் உண்ணாவிரதம் இருங்கள். தரையில் தூங்குங்கள். உங்கள் தொலைபேசி இல்லாமல் ஒரு நாள் செலவிடுங்கள். இது உங்களை தண்டிப்பதற்காக அல்ல. இது உங்கள் மன உறுதியை கட்டி எழுப்புவதற்காக. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் வலிமையானவர் என்பதை உங்களுக்கு நிரூபிக்க, நீங்கள் வசதியைச் சார்ந்து இல்லை என்பதை உணர. நீங்கள் இதைச் செய்யும்போது, வாழ்க்கை உங்கள் மீது உண்மையான கஷ்டங்களை வீசும்போது நீங்கள் தயாராக இருப்பீர்கள். நீங்கள் உடைந்து போக மாட்டீர்கள், ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே கடினமான விஷயங்களை செய்துள்ளீர்கள். பிஸியாக இருக்கும் மனிதன் வசதியை தேடுகிறான். வலிமையான மனிதன் வளர்ச்சியை தேடுகிறான். வளர்ச்சி எப்போதும் வசதியான மண்டலத்திற்கு வெளியேதான் இருக்கிறது. பதினோராவது கொள்கை, உள்கோட்டை, த இன்னர் சிட்டடல். இது உங்கள் மனதிற்குள் நீங்கள் கட்டும் ஒரு அசைக்க முடியாத கோட்டை. வெளியே புயல் வீசலாம், குழப்பம் நிலவலாம், மக்கள் உங்களை விமர்சிக்கலாம். ஆனால் உங்கள் உள்கோட்டைக்குள் நீங்கள் எப்போதும் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் இருக்க முடியும். இந்த கோட்டை உங்கள் கொள்கைகள், உங்கள் மதிப்புகள் மற்றும் உங்கள் பகுத்தறிவு ஆகியவற்றால் கட்டப்பட்டது. இதை யாரும் உங்களிடமிருந்து பறிக்க முடியாது. பிஸியாக இருக்கும் மனிதன் தனது மகிழ்ச்சியையும் அமைதியையும் வெளிப்புற நிகழ்வுகளைச் சார்ந்து வைக்கிறான். ஒரு பாராட்டு அவனை உயர்த்துகிறது, ஒரு விமர்சனம் அவனை தாழ்த்துகிறது. அவன் ஒரு இறகு போல காற்றில் அலைகழிக்கப்படுகிறான். ஆனால் ஸ்டோயிக் தனது உள்கோட்டையில் நங்கூரமிட்டிருக்கிறான். அவன் வெளிப்புற நிகழ்வுகளை கவனிக்கிறான், ஆனால் அவை அவனது உள் அமைதியை குலைக்க அனுமதிக்க மாட்டான். இந்த உள்கோட்டையை கட்டுவது ஒரு வாழ்நாள் வேலை. இது தியானம், சுய பரிசோதனை மற்றும் ஸ்டோயிக் கொள்கைகளை தினசரி பயிற்சி செய்வதன் மூலம் செய்யப்படுகிறது. உங்கள் உள் உலகம் வெளிப்புற உலகத்தால் பாதிக்கப்படாத போது நீங்கள் உண்மையான சுதந்திரத்தை அடைகிறீர்கள். பன்னிரண்டாவது கொள்கை, நாட்குறிப்பு எழுதுதல் ஒரு ஸ்டோயிக் பயிற்சி. இது பதின் வயது பெண்களுக்கானதென்று நினைக்காதீர்கள். மார்கஸ் அரேலியஸின் தியானங்கள் மெடிடேஷன்ஸ் என்பது அடிப்படையில் அவரது தனிப்பட்ட நாட்குறிப்புதான். இது வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த புத்தகங்களில் ஒன்றாகும். ஸ்டோயிக் நாட்குறிப்பு என்பது உங்கள் உணர்ச்சிகளைப் பற்றி புலம்புவதற்கான இடம் அல்ல. இது ஒரு மனரீதியான பயிற்சி கூடம். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீங்களே சில கேள்விகளைக் கேளுங்கள். இன்று நான் என்ன தவறு செய்தேன்? நான் என்ன சரியாகச் செய்தேன்? நான் என்ன செய்திருக்க வேண்டும்? இது உங்களை நீங்களே நேர்மையாக பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. உங்கள் செயல்களுக்கு உங்களை பொறுப்பேற்கச் செய்கிறது. உங்கள் எண்ணங்களை தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் காலையில் எழுந்ததும் எழுதலாம். அன்றைய தினம் நீங்கள் கடைப்பிடிக்க விரும்பும் கொள்கைகள் என்ன? நீங்கள் சந்திக்கப் போகும் சவால்கள் என்ன? அவற்றை ஸ்டோயிக் மனநிலையுடன் எப்படி எதிர்கொள்வது?
இந்த எளிய பழக்கம் சுய விழிப்புணர்வை வளர்க்கிறது மற்றும் உங்கள் மனதின் குழப்பத்தை ஒழுங்குபடுத்துகிறது. இது உங்கள் எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் இடையில் ஒரு இடைவெளியை உருவாக்குகிறது. அந்த இடைவெளியில்தான் உண்மையான சக்தி இருக்கிறது. பதிமூன்றாவது கொள்கை, அத்தியாவசியவாத நாளை வடிவமைத்தல், டிசைனிங் அன் எசென்ஷியலிஸ்ட் டே. இப்போது நாம் கற்றுக்கொண்ட கொள்கைகளை நடைமுறைக்கு கொண்டு வருவோம். உங்கள் நாளை எதிர்வினையாற்றுவதன் மூலம் தொடங்காதீர்கள். அதாவது எழுந்தவுடன் உங்கள் தொலைபேசியை பார்க்காதீர்கள். இது மற்றவர்களின் நிகழ்ச்சி நிரலுக்கு உங்கள் நாளை திறப்பது போன்றது. அதற்கு பதிலாக உங்கள் நாளின் முதல் மணி நேரத்தை உங்களுக்காக ஒதுக்குங்கள். இதை விஜித்தின் ரே மன்னிக்கு வெற்றி நேரம் என்று அழையுங்கள். இந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள் அல்லது உங்கள் மிக முக்கியமான வேலையின் ஒரு சிறிய பகுதியைச் செய்யுங்கள். உங்கள் நாளை நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்கள், உங்கள் நாள் உங்களை கட்டுப்படுத்தவில்லை. உங்கள் நாளின் மிக முக்கியமான ஒன்று அல்லது இரண்டு பணிகளை மட்டும் அடையாளம் காணுங்கள். இவை உங்கள் தலைமை நோக்கத்தை நோக்கி உங்களை நகர்த்தும் சாதனைகள். அந்த பணிகளை முதலில் முடியுங்கள். மற்ற அனைத்தும் போனஸ். உங்கள் காலண்டரில் வேலைக்கான நேரத்தை மட்டும் திட்டமிடாதீர்கள். சிந்திப்பதற்கான நேரத்தையும் திட்டமிடுங்கள். ஓய்வுக்கான நேரத்தையும் திட்டமிடுங்கள். ஒரு ஸ்டோயிக் ஓய்வை சோம்பேறித்தனமாக பார்ப்பதில்லை. அதை ஒரு ஆயுதமாக பார்க்கிறான். அது அவனது மனதை கூர்மையாக்க உதவுகிறது. பதினான்காவது கொள்கை, கவனச்சிதறல்களை கையாளுதல், மக்கள் மற்றும் தொழில்நுட்பம். இன்றைய உலகில் மிகப்பெரிய போர் உங்கள் கவனத்திற்காக நடக்கும் போர்தான். ஒவ்வொரு செயலியும் ஒவ்வொரு நிறுவனமும் உங்கள் கவனத்தின் ஒரு பகுதியை விரும்புகிறது. ஸ்டோயிக் இந்த போர்க்களத்தை அறிந்திருக்கிறான். அதற்கேற்ப தன்னை தயார்படுத்திக் கொள்கிறான். தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை இரக்கமற்றவராக இருங்கள். உங்கள் தொலைபேசியில் உள்ள தேவையற்ற அறிவிப்புகள் அனைத்தையும் அணைக்கவும். சமூக ஊடக பயன்பாடுகளை ஒரு நிர்திஷ்ட நேரத்திற்கு மட்டும் பயன்படுத்தவும். ஆழமான வேலை செய்யும் போது உங்கள் தொலைபேசியை வேறு அறையில் வைக்கவும். மக்களைப் பொறுத்தவரை இது இன்னும் தந்திரமானது. உங்கள் நேரத்தை மதிப்பவர்களுடன் உங்களை சுற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளை புரிந்து கொள்ளாதவர்களிடமிருந்து அன்பாக ஆனால் உறுதியாக விலகியிருங்கள். நான் இப்போது ஒரு முக்கியமான வேலையில் இருக்கிறேன், ஒரு மணி நேரம் கழித்து பேசலாமா என்று சொல்வது முற்றிலும் சரி. இது உங்கள் நேரத்தை நீங்கள் மதிக்கிறீர்கள் என்பதையும் அதனால் அவர்களும் மதிக்க வேண்டும் என்பதையும் காட்டுகிறது. உங்கள் கவனம் உங்கள் மிக மதிப்புமிக்க சொத்து. அதை ஒரு கோட்டையைப் போல பாதுகாக்கவும்.
பதினைந்தாவது கொள்கை, எதிர்வினையாற்றுவதிலிருந்து முன்கூட்டியே செயல்படுவதற்கு மாறுதல். பெரும்பாலான மக்கள் எதிர்வினை முறையில் ரியாக்டிவ் மோட் வாழ்கின்றனர். ஒரு மின்னஞ்சல் வருகிறது, அவர்கள் உடனடியாக பதிலளிக்கிறார்கள். ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது, அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சூழலின் தூண்டுதல்களுக்கு எதிர்வினையாற்றுகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ்வதில்லை, வாழ்க்கை அவர்களை வாழ்கிறது. ஒரு ஸ்டோயிக் முன்கூட்டியே செயல்படும் முறையில் புரோஆக்டிவ் மோட் வாழ்கிறான். அவன் தனது நாளை ஒரு திட்டத்துடன் தொடங்குகிறான். அவன் தனது முன்னுரிமைகளை அறிவான். அவன் எப்போது வேலை செய்ய வேண்டும், எப்போது தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை அவனே தீர்மானிக்கிறான். உதாரணமாக, மின்னஞ்சல்களை ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று முறை மட்டுமே சரிபார்க்கவும், ஒவ்வொரு ஐந்து நிமிடங்களுக்கும் அல்ல. இது உங்கள் கவனத்தை மீண்டும் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறது. நீங்கள் ஒரு தீயணைப்பு வீரராக எல்லா இடங்களிலும் சிறிய தீயை அணைப்பவராக இல்லாமல், ஒரு கட்டிடக் கலைஞராக உங்கள் வாழ்க்கையை செங்கல் செங்கல்லாக கவனமாக கட்டுபவராக மாறுகிறீர்கள். இந்த மனநிலை மாற்றம் சிறியது போல் தோன்றலாம், ஆனால் அதன் விளைவுகள் மகத்தானவை. பதினாறாவது கொள்கை, மல்டி டாஸ்கிங் என்ற கட்டுக்கதை. ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்வதாக பெருமைப்படுபவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நரம்பியல் அறிவியலின்படி உண்மையான மல்டி டாஸ்கிங் என்பது சாத்தியமில்லை. நம் மூளை ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்த முடியும். நாம் மல்டி டாஸ்க் செய்வதாக நினைக்கும்போது உண்மையில் நாம் பணிகளுக்கு இடையில் மிக வேகமாக மாறுகிறோம். டாஸ்க் ஸ்விட்சிங். ஒவ்வொரு முறையும் நாம் மாறும்போது ஒரு மன ஆற்றல் செலவாகிறது. இது நமது கவனத்தை சிதறடிக்கிறது, பிழைகளின் வாய்ப்பை அதிகரிக்கிறது, மேலும் நம்மை விரைவாக சோர்வடையச் செய்கிறது. ஒரு ஸ்டோயிக் ஒரே நேரத்தில் ஒரு வேலையைச் செய்வதன் சக்தியை புரிந்து கொள்கிறான். அவன் ஒரு வேலையைத் தொடங்கும்போது அதை முழுமையாகச் செய்கிறான். அவனது முழு கவனமும் அந்த ஒரு வேலையில் இருக்கிறது. இது ஆழமான வேலை, டீப் ஒர்க் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் நாம் நமது சிறந்த வேலையை செய்கிறோம். பிஸியாக இருக்கும் மனிதன் பத்து விஷயங்களை பாதியாகச் செய்கிறான். கவனம் கொண்ட மனிதன் ஒரு விஷயத்தை முழுமையாகச் செய்கிறான். முடிவில் யாருடைய வேலை மதிப்புமிக்கதாக இருக்கும்? பதினேழாவது கொள்கை, ஒரு மனிதனின் உண்மையான அளவுகோல். ஒரு மனிதன் எவ்வளவு பிஸியாக இருக்கிறான் என்பதிலோ, அவனது வங்கிக் கணக்கில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதிலோ, அல்லது அவனது பதவி என்ன என்பதிலோ அவனது மதிப்பு இல்லை. ஒரு ஸ்டோயிக்கின் பார்வையில் ஒரு மனிதனின் உண்மையான அளவுகோல் அவனது குணத்தின் தரம். அவன் சோதனைகளை எப்படி எதிர்கொள்கிறான், அவன் மற்றவர்களை எப்படி நடத்துகிறான், அவன் தனது கொள்கைகளுக்கு எவ்வளவு உண்மையாக இருக்கிறான், இவையே உண்மையான கேள்விகள். பிஸியாக இருப்பது என்பது உங்கள் குணத்தை மறைக்க ஒரு வழியாக இருக்கலாம். நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கையைப் பற்றி சிந்திக்க விரும்பவில்லை என்றால் உங்களை நீங்களே பிஸியாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அது ஒரு தப்பித்தல் மட்டுமே.
உண்மையான தைரியம் என்பது சத்தத்தில் இல்லை, அமைதியில் இருக்கிறது. உங்கள் எண்ணங்களுடன் தனியாக இருக்க, உங்கள் பலவீனங்களை நேருக்கு நேர் சந்திக்க மற்றும் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறந்த மனிதனாக மாற உழைக்க தேவைப்படும் தைரியம். உங்கள் காலண்டரை விட உங்கள் குணத்தை வளர்ப்பதில் அதிக கவனம் செலுத்துங்கள். அதுதான் காலத்தால் அழியாத ஒரே சொத்து. பதினெட்டாவது கொள்கை, செயல்முறையை நம்புதல், முடிவை அல்ல. நாம் இலக்குகளை நிர்ணயிப்பதில் மிகவும் கவனம் செலுத்துகிறோம். பதவி உயர்வு, ஒரு குறிப்பிட்ட அளவு பணம், ஒரு புதிய வீடு. ஆனால் ஸ்டோயிக்கள் நமக்கு நினைவூட்டுகிறார்கள், இந்த முடிவுகள் பெரும்பாலும் நமது கட்டுப்பாட்டிற்கு வெளியே இருக்கின்றன. நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் சில சமயங்களில் விஷயங்கள் நாம் விரும்பியபடி நடப்பதில்லை. நாம் நமது முழு மகிழ்ச்சியையும் அந்த முடிவுகளில் வைத்தால் நாம் ஏமாற்றத்திற்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு பதிலாக ஸ்டோயிக் செயல்முறையின் மீது கவனம் செலுத்துகிறான். அதாவது ஒவ்வொரு நாளும் சரியாகச் செய்ய வேண்டிய விஷயங்களைச் செய்வது. அவன் முடிவை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் அவன் தனது முயற்சியை கட்டுப்படுத்த முடியும். அவன் தனது பழக்க வழக்கங்களை கட்டுப்படுத்த முடியும். அவன் தனது மனநிலையை கட்டுப்படுத்த முடியும். மகிழ்ச்சி என்பது இலக்கை அடைவதில் இல்லை, அது இலக்கை நோக்கிய பயணத்தில் ஒவ்வொரு நாளும் உங்கள் சிறந்ததைச் செய்வதில் இருக்கிறது. இது உங்களை வெளிப்புற விளைவுகளின் ஏற்ற இறக்கங்களிலிருந்து விடுவிக்கிறது மற்றும் உங்களுக்கு ஒரு நிலையான உள் திருப்தியை அளிக்கிறது. பத்தொன்பதாவது கொள்கை, சகாக்களின் ஞானம், சரியான வட்டத்தை தேர்ந்தெடுப்பது. நீங்கள் யாருடன் நேரத்தை செலவிடுகிறீர்களோ அவர்களாகவே நீங்கள் மாறுவீர்கள் என்று ஒரு பழமொழி உண்டு. இது ஒரு ஆழமான ஸ்டோயிக் உண்மை. நீங்கள் எப்போதும் பிஸியாகவும் எதிர்மறையாகவும் தங்கள் வாழ்க்கையைப் பற்றி புகார் கூறும் நபர்களுடன் உங்களைச் சுற்றி வைத்துக் கொண்டால் நீங்களும் மெதுவாக அவர்களைப் போலவே ஆகிவிடுவீர்கள். அவர்களின் மனநிலை தொற்றக்கூடியது. மறுபுறம், நீங்கள் ஒழுக்கமான, கவனம் கொண்ட, தங்களை மேம்படுத்திக் கொள்ள விரும்பும் நபர்களுடன் உங்களைச் சுற்றி வைத்துக் கொண்டால் அவர்களின் தரத்திற்கு நீங்களும் உயர்வீர்கள். ஒரு ஸ்டோயிக் தனது சமூக வட்டத்தை கவனமாக தேர்ந்தெடுக்கிறான். இது அகங்காரம் அல்ல, இது சுய பாதுகாப்பு. அவன் வழிகாட்டிகளை தேடுகிறான். தன்னை விட சிறந்தவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறான். உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஐந்து நபர்களை பாருங்கள். நீங்கள் யாருடன் அதிக நேரம் செலவிடுகிறீர்கள்? அவர்கள் உங்களை மேலே உயர்த்துகிறார்களா அல்லது கீழே இழுக்கிறார்களா? இந்த கேள்விக்கான பதில் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இருபதாவது கொள்கை, இது ஒரு வாழ்நாள் பயிற்சி. ஸ்டோயிசிசம் என்பது நீங்கள் ஒரு வார இறுதியில் படிக்கும் ஒரு புத்தகம் அல்ல. இது ஒரு முறை சரி செய்யும் ஒரு தீர்வு அல்ல. இது ஒரு தத்துவம், அதாவது ஞானத்தின் அன்பு. இது ஒரு வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒரு பயிற்சி.
நீங்கள் சில நாட்கள் வெற்றி பெறுவீர்கள், சில நாட்கள் தோல்வியடைவீர்கள். நீங்கள் கோபப்படுவீர்கள், கவனச்சிதறலுக்கு ஆளாவீர்கள். அது பரவாயில்லை. முக்கியமானது என்னவென்றால் மீண்டும் முயற்சிப்பது. ஒவ்வொரு நாளும் இந்த கொள்கைகளை உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்த முயற்சிப்பது. இது முழுமையை அடைவது பற்றியதல்ல, இது முன்னேற்றத்தை பற்றியது. பிஸியாக ஆனால் பலனற்ற வாழ்க்கையிலிருந்து கவனம் கொண்ட மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு மாறும் ஒரு பயணம். இந்த பயணம் கடினமானது, ஆனால் அதன் வெகுமதிகள் அளப்பரியவை. அதுதான் உண்மையான சுதந்திரம், உண்மையான சக்தி மற்றும் அசைக்க முடியாத உள் அமைதி. இந்த பாதை வெகு சிலரால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுகிறது. நீங்கள் அந்த சிலரில் ஒருவராக இருக்கத் தயாரா? ஆக பிஸியாக இருப்பது ஒரு கௌரவச் சின்னம் அல்ல. பெரும்பாலான நேரங்களில் அது ஒரு மன பலவீனத்தின் அறிகுறி. கவனச்சிதறலில் இருந்து தப்பிக்கும் ஒரு வழி. உண்மையான சக்தி அதிகமாகச் செய்வதில் இல்லை, முக்கியமானதைச் செய்வதில் உள்ளது. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஆயிரக்கணக்கான விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு, உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு சில விஷயங்களில் உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள், உங்கள் குணம் கவனம் செலுத்துவதில் உள்ளது. இதுதான் ஸ்டோயிக் தீர்வு. இது எளிதான பாதை அல்ல, ஆனால் இது ஒரு உண்மையான மனிதனுக்கான பாதை. இனி நீங்கள் காலண்டரின் அடிமை அல்ல. நீங்கள் உங்கள் நேரத்தின், உங்கள் மனதின், உங்கள் வாழ்க்கையின் எஜமானர். இந்த ஸ்டோயிக் பயணத்தில் நீங்கள் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த மனநிலையை உங்கள் வாழ்வில் செயல்படுத்த நீங்கள் தயாராக இருந்தால் நான் தயார் என்று கருத்துரையிடுங்கள். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் அகற்றப் போகும் ஒரு தேவையற்ற செயல்பாடு என்ன? உங்கள் பதிலை கீழே பகிரவும். நினைவில் கொள்ளுங்கள், வலிமை என்பது சத்தம் போடுவதில் இல்லை, அமைதியாக கவனம் செலுத்துவதில் உள்ளது.